தொடர்ந்து 10 நாள் ஊற வைத்த கிராம்பு தண்ணி செய்யும் வேலை ஒவ்வொன்றும் மிரள வைக்குதே. சிறு மலர் போல மெல்லிய மனம் வீசும் கிராம்பு நம் சமையலிலே மட்டும் இல்ல, உடல் சுத்தம், தோல் அழகு, மன அமைதி என அனைத்திற்கும் மருந்தாக விளங்கும் ஒரு அற்புதமான மூலிகை. அதனாலதான் நம் பாட்டி தலைமுறையிலிருந்தே கிராம்பு சாப்பிடும் பழக்கம் இருந்தது. கிராம்பில் இருக்கும் யூஜனால் என்ற இயற்கை எண்ணெய் உடலுக்குள் இருக்கும் நச்சுக்களை நீக்கி செரிமானத்தை சீராக்கி கல்லீரலின் செயல்பாட்டை தூண்டுகிறது. இதனால ஏற்படும் நன்மை என்ன தெரியுமா? காலை எழுந்தவுடனே வெறும் வயிற்றில் கிராம்பு தண்ணி குடிச்சவுடன் வயிற்றில் இருந்த வீக்கம், வாயு, அஜீரணம், சலிப்பு எல்லாம் ஓடிடும். அந்த நீரில் கலந்திருக்கும் சத்து உடலுக்குள் செரிமான மண்டலத்தை சுத்தப்படுத்தி கல்லீரல் வழியாக உடலில் தேங்கியிருக்கும் மாசுக்களை வெளியேற்றும். இதன் விளைவாக தோல் மிருதுவாகி முகப்பரு, கருமை போன்றவை குறையும். மேலும் கிராம்பு தண்ணியில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடல் சோர்வை தடுக்கின்றன. இதை தொடர்ந்து 10 நாள் குடித்தால் மன அழுத்தம் குறைந்து நிம்மதியான ஆழ்ந்த உறக்கம் கிடைக்கும். காலை எழுந்ததும் மனம் லேசாகவும் உடல் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். சுவாசம் சீராகி வாய் வாசனை குறைந்து உடல் வாசனையும் தணியும். தோலில் கூட மாற்றம் தெரியும். முகம் இயற்கையாக பளபளக்கும். தோல் சுருக்கம் குறையும். பெண்களுக்காக சொன்னால் ஹார்மோன் சமநிலை கூட சீராகும். ஆண்களுக்கு உடல் சக்தி, கவனம், தன்னம்பிக்கை ஆகியவை மேம்படும். அதிலும் முக்கியம் என்ன தெரியுமா? இதை குடிக்க எந்த பெரிய ஏற்பாடும் தேவையில்லை. இரவில் 4 கிராம்பை ஒரு டம்ளர் தண்ணீரில் ஊற வைத்துவிட்டு மறுநாள் காலை அந்த தண்ணீரை வடிகட்டி வெறும் வயிற்றில் குடித்தால் போதும். 10 நாள் கழித்து உடலே சொல்லும், எனக்கு இப்பதான் சுத்தமான மாதிரி இருக்கு. அதனால இத ஒரு முறை முயற்சி பண்ணுங்க. கிராம்பு தண்ணி சாதாரண பானம் இல்ல, உடலும் மனமும் புதிதாக பிறக்கும் இயற்கை ரீசெட் ட்ரிங்க்.